வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி அப்படின்ற ஒரு இடத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு பசுமையான ஒரு நிலப்பரப்புகளால் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அமைதியான ஒரு பண்ணை நகரமாகத்தான் வந்து இந்த கள்ளக்குறிச்சி வந்து காணப்படுகிறதாம். பழைய கிராமிய அழகை வந்து தக்க வைத்து கொண்டுள்ளது தான் இந்த கிராமமாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு வந்து நடுவில் உள்ள இது வந்து நான்கு இணைக்கப்பட்ட ஒரு இடமாகவும் காணப்படுகிறதாம். கள்ளக்குறிச்சி அதன் பசுமையான பசுமை மற்றும் பார்த்தீங்கன்னா வளமான வரலாற்றை கொண்ட ஒரு சுற்றுலா தலங்களில் வந்து இதுவும் வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இயற்கையெழில் கொஞ்சம் மலைகள், புகழ்பெற்ற கோயில்கள் மற்றது இயற்கையெழில் கொஞ்சம் கூடிய இயற்கை காட்சிகளும் வந்து இந்த கள்ளக்குறிச்சிக்கு வந்து ஒரு தனி சிறப்பு அளிக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில் உள்ள ஒரு அதாவது கோமிகி அன்னை காட்சி புள்ளி வந்து பொதுவாகவே வந்து பெரும்பாலான பயணிகளின் பட்டியலில் வந்து முதலிடம் வகிக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. கள்ளக்குறிச்சி அருகே வந்து பார்த்தீங்கன்னா கல்ராயன் மலையில் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஏரியும் வந்து காணப்படுகிறதா. மழைக்காலத்தில் வந்து பத்தாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் பரப்பளவில் வந்து பரவி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு கிராமங்களும் முக்கிய நீர் ஆதாரமாகவும் வந்து விளங்குகிறதாம். கள்ளக்குறிச்சியில இருந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மேகம் நீர்வீழ்ச்சிக்கு வந்து செல்லலாம்னு சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையில உள்ள கல்ராயன் அப்படின்ற மலையில வந்து அடிவாரத்தில் உள்ள நீர்வீழ்ச்சியை கூட நாம பார்க்கக்கூடிய மாதிரியான இடமாகவும் இருக்கிறதாம். நீர்வீழ்ச்சி அடைய வந்து மலையிலிருந்து ஒரு சிறிய மலையேற்றம் வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தியாகதுர்க்கம் மலை தொடரை வந்து நீங்கள் பார்க்கலாம். அங்கே போனீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துக்கு பின் ஏழாம் நூற்றாண்டிற்கு முன்னர் வந்து சமண துறவிகள் வந்து வாழ்ந்ததாக நம்பப்படக்கூடிய இந்த இடத்துல கூட ஜைனர்களால் வந்து நிறுவப்பட்ட சிலைகள் அவற்றில் வந்து அசல் வடிவத்தில் வந்து பாதுகாக்கப்படுகிறதாம். மற்றது வந்து ஒரு குகை கோவிலும் வந்து காணப்படுகிறதாம். பழமையான கோட்டையும் வந்து ஈர்ப்பு வந்து சேர்க்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. கல்வராயன் மலைக்கு வந்து சென்றீங்கன்னா மழைக்காலத்தில் வந்து வெள்ளி மலையின் உச்சியில் வந்து தொடும் மேகங்களின் மூச்சடைக்கக்கூடிய காட்சியை கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெள்ளிமலையில் வந்து ஒரு அழியாத வசீகரமும் வந்து காணப்படுகிறதாம். மற்றது வந்து மலையின் மீது அழகான வந்து குக்கிராமங்களும் வந்து அமைந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நடைப்பயணத்தின் மூலம் வந்து சிறந்த அனுபவத்தை பெறக்கூடிய இடமும் என்று சொல்லலாம். இது மற்றது மலையேற்ற பயணிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடம்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கள்ளக்குறிச்சி நகரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.